Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பாருங்கள், நம்ம வந்து பூசணிக்காய் தான் அறுவடை செய்ய போகிறோங்க. இன்றைக்கி வந்து ரெண்டு விதமாக நம்ம செடியில் வந்து காய் இருக்குங்க. இது வந்து குளவி பூசணிங்க. நீங்கள் என்ன சொல்வீங்கன்னு தெரியல. இது பார்த்தா நம்ம ஆட்டுக்களுக்கு ஆட்டுற குளவி மாதிரியே இருக்குதுங்க. இந்த நாள் நாங்கள்லாம் வந்து குளவி பூசணி சொல்லுவோம். இது பாருங்கள், எவ்வளோ நீளமாக பார்த்தா குளவிக்கல் மாதிரியே தெரியுது. இது ஒரு காய் வந்து நல்லா பழுத்துருச்சு. பொங்கலுக்கு முன்னாடியே நிறைய காய் அறுவடை செஞ்சாச்சுங்க. பொங்கல் தைப்பொங்கலுக்கு வந்து நிறைய பூசணிக்காய் பொரியல் வச்சு சாப்பிட்டாச்சு. அது போக இருந்த காயெல்லாம் ஒன்று அறுவடை செய்யலான்ட்டு தாங்க இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் அறுவடை செய்கிறேன். இது பாருங்கள், குண்டு குண்டாக இருக்கிற சின்ன காய்ங்க. இது வந்து ரொம்ப பெருசாகாது. இந்த பூசணி வந்து நிறைய காய் வந்து பிஞ்சு வச்சுருக்கு. இது எல்லாமே பெருசானாலும் இதே சைஸில் தாங்க இருக்கும், ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். நம்ம சின்ன ஃபேமிலிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது ஒரு காய் எரிஞ்சாலே போதும். பாருங்கள், சின்ன சின்ன காய். அந்த குளவிக்காய் வந்து நல்லா பெருசாக இருக்குதுங்க. இது ரெண்டு விதமாக விதை போட்டிருந்தேன். இது வந்து நிறைய காய் வந்து பிடிச்சிருக்குது. முதலையெல்லாம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சதுனால இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஊடின செடி தான். ஆனால் மழை பெஞ்சதுனால இந்த நாள் வரைக்கும் பிஞ்சே வைக்கல. இப்போ பொங்கலுக்கு முன்னாடியிலிருந்து தான் காய் வந்து அறுவடை செஞ்சிட்ருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து பூசணிக்காய் வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக வந்து பூ போன வருஷத்துலேருந்தே பூசணிக்காய் வந்து சரியாக காய்க்கு வரலைங்க. ஆனால் இந்த இந்த வருஷம் நம்மளுக்கு நிறைய காய் கொடுத்துருக்கு. அப்புறம் அது போக பார்த்திங்கன்னா கத்திரி செடி வந்து நிறைய பிஞ்சிருக்கு. இன்றைக்கி வந்து நான் கத்திரிக்காய் வந்து அறுவடை செய்யலைங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பூசணிக்காயே போதும் அப்படின்ட்டு மற்ற காயெல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்து வச்சுருக்கிறேன். இது பாவக்காய் பாருங்கள், நல்லா லாங்காக நல்லா பெருசாக இருக்குது. இது வந்துங்க நிறைய சுருண்டு மாதிரியும் போயிடுச்சு. இதெல்லாம் நல்லா பழைய செடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு மிளகா வேணுங்கிறது பறிச்சுக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து நம்ம பூசணிக்காய்க்கு போட்டு தாளிக்கும் போது சூப்பராக இருக்கும் பொரியலுக்கு. இந்த பூசணிக்காய்க்கு பார்த்திங்கன்னா நல்லா இனிப்பாக டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம செடியில் வந்து இன்றைக்கி கத்திரிக்காய், பாவக்காய், பூசணிக்காய் அப்படின்னு நிறைய இருக்குங்க. பொங்கலுக்கு முன்னாடியே எல்லாமே அறுவடை செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அவரைக்காய் வந்து ஒரு தடவை பறிச்சாச்சு சாம்பாருக்கு. அது போக இன்னும் நிறைய பிஞ்சு இருக்குங்க. பார்த்திங்கன்னா இது வந்து அவரைக்காய் வந்து நிறைய இன்னும் காய்க்கு வரல. இப்போ தான் கொஞ்சம் பூவும் பிஞ்சும் விட்டுருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு ப பக்கத்துலேயே இருக்குது நம்ம தோட்டத்தில் இந்த சொர செடிங்க. இது வந்து நிறையா இப்போ தான் நல்லா தழைஞ்சு வந்து நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. ரெண்டு காய் வந்து அறுவடை செய்கிற மாதிரி இருக்குது. நான் பூசணிக்காய் அறுவடை செஞ்சதுனால சொரக்காயில் எதுவுமே அறுவடை செய்யலைங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் வந்து பூசணிக்காய் மட்டும் பொரியலுக்காக அறுவடை செஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பூசணிக்காய் பொரியல் தாங்க. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.